ஸோ ஒரு வருடத்துல தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு வாய்ந்தது இல்லையா? அதிலும் இந்த மாதங்களில் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மார்கழி மாதம் முதல் நாள். ஸோ இன்றையிலிருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போறோம், அதுல முக்கியமா மார்கழி அப்படின்னாவே கலர் கலரா கோலங்கள் அப்படின்றது தான் நமக்கு நினைவு. இதுல என்னென்ன நற்பலன்கள் இருக்கு, அறிவியல் ரீதியாக இதுல என்னென்ன உண்மைகள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பெண்களுக்கு கோலம் இடுவது ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா? ஆனா இதுல இந்த மார்கழி மாதம் அந்த காலை நேரத்துல இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சூரிய உதயத்திற்கு முன்பு நம்ம எந்திரிச்சு அந்த கோலம் இடுவதனால என்னென்ன நற்பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்றத நம்மளும் ஒவ்வொரு கோலம், அது மார்கழி மாதம் காலையில எந்திரிச்சு நமக்கு அந்த நிறைய அந்த குளிர்ந்த காற்று நம்ம சுவாசிக்கும் போதும் உடல்ல அந்த பிராண சக்தி உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இதுல அறிவியல் ரீதியான நிறைய உண்மைகளும் இருக்கு, ஆன்மீக ரீதியாகவும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நம்மளுடைய நல்ல ஒரு ஆரோக்கியமான வளமான வாழ்க்கைக்கும் இது நம்ம வழி வழியா ஃபாலோ பண்ணிட்டு வரோம். வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. So ஒரு வருடத்துல தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு வாய்ந்தது இல்லையா? அதிலும் இந்த மாதங்களில் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மார்கழி மாதம் முதல் நாள். ஸோ இன்றையிலிருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போறோம், அதுல முக்கியமா மார்கழி அப்படின்னாவே கலர் கலரா கோலங்கள் அப்படின்றது தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஸோ மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனுக்காக நம்ம வந்து வீட்டில் தினம்தோறுமே காலையில எந்திரிச்சு நல்லா ஏர்லி மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு இறைவனை வழிபாடு செய்வது, பாடல்களை பாடுவது, கோலம் இடுவது, வீட்டில் நல்லா விளக்கேற்றி அந்த பூஜைகள் செய்வது நம்ம வழி வழியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதுல என்னென்ன நற்பலன்கள் இருக்கு, அறிவியல் ரீதியாக இதுல என்னென்ன உண்மைகள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பெண்களுக்கு கோலம் இடுவது ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா? ஆனா இதுல இந்த மார்கழி மாதம் அந்த காலை நேரத்துல இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சூரிய உதயத்திற்கு முன்பு நம்ம எந்திரிச்சு அந்த கோலம் இடுவதனால என்னென்ன நற்பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கோலம் இடும்பொழுது பெண்களுக்கு அந்த குனிந்து நம்ம கோலம் இடுறோம்னா இடுப்பு எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து அப்படியே கரெக்டாக ஒரு பாயிண்ட்ல நிற்குங்க. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஏதாவது நமக்கு பிடிச்ச வேலைகள் செய்யும்போது எதை பற்றியுமே நம்ம திங்க் பண்ண மாட்டோம். நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் அதிலே இருக்கும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனில் இருக்குது அப்படின்னா அந்த கோலம் போடுறது நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குங்க. அதுவும் கலர் கோலங்கள் நம்ம போடும்போது நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி அதிகமாகும். ஸோ எண்ணங்கள் தெளிவாகும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்ம இருக்கலாம். இதில் முக்கியமாக இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, காலையில் நமக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று, நல்ல ஒரு பியூர் ஏர், அந்த ஓசோன்லேருந்து நமக்கு வரக்கூடிய ஏர், அந்த சன்லைட் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஏர் நம்ம நல்லா சுவாசிக்கும் போது உடல்ல அந்த பிராண சக்தி அதிகரிக்கும். பிராண வாயு நமக்கு அதிகரிக்கும் போது உடல் நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ காலையில் ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா 10 மணி ஆகிடும், 11 மணி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த மார்கழி மாதம் ஸோ காலையில் எந்திரிச்சு நம்ம அந்த கோலம் போடுறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இடுப்பு எலும்புக்கு வலிமை தரக்கூடியது, மனதிற்கு வந்து ஒரு நிம்மதி தரக்கூடியது, பிராண சக்தி உடல்ல அதிகரிக்கும். நல்லா அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது உடலுக்கு ஒரு குளிர்ந்த தன்மை நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்ம முன்னோர்கள் எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கோலங்கள் போடும்போது ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு நிறைய நற்பலன்களை தருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் சண்டே அப்படின்னா என்ன கோலம் மார்கழி மாதத்தில் போடலாம்னா சூரியன். ஸோ ஞாயிறு அப்படின்னாலே சூரியன், சூரியனுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்தும் வகையில் அதை வணங்கும். நம்ம வந்து அந்த சூரியன் சன்லைட் இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ ஒவ்வொரு அணுவும் இயக்கத்திற்காக நமக்கு வந்து அந்த சூரிய ஒளி வெப்பம் நமக்கு தேவைப்படுது. இறைவனுக்கு சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியன் இருக்கிற மாதிரியான கோலங்கள் நம்ம போடுறது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக திங்கள் கிழமை. ஸோ என்ன கோலம் போடலாம்னா தாமரை. ஸோ தாமரை அப்படின்னு சொல்லும்போது எல்லோருக்கும் பிடித்த ஒரு மலர். ஸோ தாமரை இருக்கிற மாதிரி கோலங்கள் நீங்கள் போட்டு அதை நல்லா நம்ம கலர் கொடுத்துட்டு வந்தோம்னா பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும் இல்லையா? மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும், வீட்டில் வந்து ஒரு அமைதி கிடைக்கும். லக்ஷ்மி வாசம் செய்கிறதுக்கும் சரி, வீட்டில் அமைதி. எப்போ பாரு வீட்டில் வந்து எனக்கு ப்ராப்ளமாக இருக்குங்க, சண்டை வருதுங்க அப்படின்னு சொன்னாலும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த தாமரை நிறைந்திருக்கக்கூடிய தாமரை வந்து நம்ம வரைந்து அதை வந்து கலர் கலராக போட்டுட்டு வந்தோம்னாவே நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் இல்லைங்களா? ஸோ வேல் இருக்கக்கூடிய கோலங்காக போடலாம். ஸோ வேல் வந்து நம்ம நடுவில் சென்ட்ரலில் இருந்துட்டு அதை சுற்றி ஒரு டிசைன் நம்ம மேக் பண்ணலாம். இல்லை வேல் வந்து நம்ம வீட்டு வாசலில் இருக்கிற மாதிரியும் போட்டு நம்ம அழகு பார்க்கலாம். ஸோ வேல் வரைஞ்சாவே நமக்கு என்ன வீரம், வெற்றி இதை குறிக்கக்கூடியதாக நிறைய பேருக்கு எனக்கு இந்த கடன் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வேல் வரைந்து அதை முருகனுக்கு நம்ம நன்றி செலுத்தும் பொழுது அது எல்லாமே தீருவது நமக்கு கண்கூடா நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரிங்க, புதன்கிழமை எந்த மாதிரி நம்ம கோலம் போடுவது அப்படின்னா மயில் நிறைந்திருக்கக்கூடிய கோலங்கள். ஸோ பீகாக் பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த எல்லா டிசைன்ஸுமே பாருங்களேன், எல்லாருக்குமே இந்த பீகாக் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கலர், ஸோ அந்த பீகாக், அந்த மயில் இருக்கக்கூடிய அந்த கோலங்கள் போடுவதும் வீட்டிற்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் வரணும் அப்படின்னா, ஸோ நல்ல ஒரு கல்வி நமக்கு கிடைக்கணும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய சில கண் திருஷ்டிகள் எல்லாமே போகணும்னா கலர் கலராக நம்ம வந்து மயில் இருக்கக்கூடிய கோலங்களை நம்ம போடலாம். ஸோ வியாழன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வியாழக்கிழமை சங்கு. ஸோ சங்கு அப்படின்னு சொல்றது பெருமாளுக்கு உகந்தது.
சங்கு ஒலி, சங்கு நாதம் வீட்டில் கேட்டாலே நமக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ சங்கு நிறைந்திருக்கக்கூடிய கோலங்கள், இதெல்லாம் எனக்கு வரைய முடியாது அப்படின்னு நம்ம சொன்னால் இப்போ அதுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஸ்டென்சில் மாதிரி இருக்கும் பாருங்க. ஸோ அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமிக்கு உகந்தது. ஸோ லக்ஷ்மி பாதம். ஸோ இதுவுமே நமக்கு வரைய முடியலனாலும் இது அச்சு மாதிரியே நமக்கு கிடைக்கும். கலர் கலராக அதுலேயும் போட்டு நம்ம அழகு பார்க்கலாம். ஸோ லக்ஷ்மி பாதம் வெள்ளிக்கிழமை நம்ம போடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ வீட்டில் சகல செல்வங்களும் நிறைவதற்கு நமக்கு லக்ஷ்மி பாதம் போடலாம். சனிக்கிழமை என்ன கோலம் போடலாம் அப்படின்னா புள்ளி வைத்த கோலங்கள் போடுவது. ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலங்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி புள்ளி வைத்து போடக்கூடிய கோலங்கள், அதாவது ஒரு ஒரு புள்ளியாக நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை இணைக்கக்கூடியது அப்படின்றது ஐதீகம். ஸோ இந்த மாதிரி புள்ளி வைத்த கோலங்கள் போடுவது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம். அது மார்கழி மாதம் காலையில் எழுந்திரிச்சு நமக்கு அந்த நிறைய அந்த குளிர்ந்த காற்று நம்ம சுவாசிக்கும் போதும் உடல்ல அந்த பிராண சக்தி உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இதுல அறிவியல் ரீதியான நிறைய உண்மைகளும் இருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நம்மளுடைய நல்ல ஒரு ஆரோக்கியமான வளமான வாழ்க்கைக்கும் இது நம்ம வழி வழியா ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ மார்கழி மாதம் காலை, மார்கழி மாதத்துல நிறைய விசேஷங்கள் இருக்கு. கோயில்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கும். காலையில எழுந்திரிச்சு வீட்டில் இறை வழிபாடு செய்வதும் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.